ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம மீன் குழம்பு, நண்டு குழம்பு எல்லா குழம்பையும் வச்சு சா போட்டிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம முயல் குழம்பு செஞ்சதில்லை. முயலில் என்னென்ன நன்மைன்னு எடுத்தீங்கன்னா, முயல் கறி சாப்பிட்றதுனால வந்து ரத்த சோகை இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி பிபி பேஷண்ட்டு, இது ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் கூட சாப்பிட்லாம். ஏன்னா வந்து இதில் வந்து சுத்தமாகவே கொழுப்பு சத்து கிடையாது. இது வந்து புல் அப்புறம் பனித்தண்ணி சாப்பிட்றதுனால வந்து ரொம்பவே நல்லது. சமைக்க தேவையான பொருள் வந்து முதல்ல கறியை நல்லா மஞ்சள் போட்டு அலசி எடுத்துக்கோங்க. சுத்தமாக ரத்தமே இருக்கக்கூடாது. ரத்தம் இருந்தால் அதோட ஸ்மெல்லு வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து மூ அஞ்சு வெங்காயம், ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு சீரகத்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு வந்து சோம்பு ஒரு ஸ்பூன், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், அப்புறம் பிரியாணி எல்லாம் எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் தேங்காய் அரை மூடி, அதில் க ஒரு கிராம்பு, கொஞ்சம் கசகசா, மிளகு எல்லாம் ஒன்றா சேர்த்து வதக்கி அரைச்சிக்கணும்.
எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் வந்து நம்ம அடுப்பில் தான் சமைக்க போகிறோம். மண் சட்டியில் மண் சட்டியில் சமைக்கிறது வந்து ஒரு ரொம்பவே ஆரோக்கியம்.
தாளிப்பு பொருள் போட்டுக்கலாம்.
அதனால் எண்ணெய் ஊற்றி சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அதுக்கப்புறம் தாளிப்பு பொருள் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
வெங்காயம் போட்டுக்கலாம். தக்காளி.
அதுக்கப்புறம் தாளிப்பு பொருள் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், நறுக்கின வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். அதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கிறோம். தக்காளி கருவேப்பிலை ரெண்டு சேர்ந்து ஒன்றா நல்லா வதங்கி மூணு நல்லா ஒன்றா சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் போட்டு நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சோம்பு, சீரகத்தூள் எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கி அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் அலசின கறி நம்ம ஒரு கிலோ போட்டு அரைச்சி வச்சுக்கணும் மஞ்சத்தூள் போட்டு அதை எடுத்து போட்டு நல்லா ஒன்றா கிண்டிக்கிறோம். அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதில் வந்து நல்லா வந்து நம்ம கொஞ்சம் என்ன பண்ணுறோம், தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறோம். தண்ணி கொஞ்சம் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி சற்று நேரம் மூடி வச்சிடுறோம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் லேசாக அரை வேக்காடு வந்து இருந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கிறோம். உப்பு நல்லா போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த மல்லித்தூள் இருக்குதுல்ல, அதெல்லாம் கரைச்சி அதில் ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தேங்காய் அரைச்ச விழுது இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டு அந்த நம்ம தே அலசின தண்ணி, அந்த தேங்காய் அரைச்ச தண்ணி இருக்குல்ல, அதோட அலசின தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிறோம். நல்லா கொதிச்சுன்னா குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வந்தால் குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய மாமியார் தான் பார்த்தாங்க வெந்துருச்சான்னு சொல்லிட்டு, எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
வாங்க சாப்பிட்லாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.